Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில ஃபிங்கர்ஸை பத்தின தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாருக்கு ரொம்ப பெரிய ஃபிங்கர் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சைனாவை சேர்ந்த லூஹா அப்படின்னு சொல்லக்கூடிய இவருக்கு தான் பெரிய ஃபிங்கர்ஸ் இருக்கு உலகத்திலே அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவருடைய தம் ஃபிங்கர் இருக்கு இல்லையா, அது மட்டுமே கிட்டத்தட்ட பத்து இன்ச் இருக்குமா. அண்ட் அவருடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர், அதாவது நம்மளுடைய ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அது அவருடைய பாதம் எந்த அளவுக்கு பெருசா இருக்கும் அந்த அளவுக்கு பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேக்ரோடக்டலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயால் இவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் பெரிய பெரிய ஃபிங்கர்ஸ் இருக்கக்கூடிய உலகத்திலேயே ஒருத்தர் அப்படின்னு சொன்னா அது இவர் தான்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய ஃபிங்கர்ஸ் எல்லாம் மூவ் ஆகுது இல்லையா, எவ்வளவுதான் ஃபிளெக்சிபிளா மூவ் ஆனாலும் இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு மசில் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பேர் தான் அரக்டர் பில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மசில் இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த கூஸ் பம்ப்ஸ், புல்லரிக்குது அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் நடக்குது. பட் இருந்தாலும் இந்த மசிலால மட்டுமே தான் நம்மளால ஃபிளெக்சிபிளா நம்மளுடைய விரல்களை மூவ் பண்ண முடியுதான். ஆண்கள் எல்லாத்துக்கும் Testosterone ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வரிசையில உங்களுடைய Testosterone நீங்க ஈஸியா உங்களுடைய ஃபிங்கரை வச்சே கால்குலேட் பண்ணிக்க முடியும். உங்களுடைய ஃபிங்கர் சைஸ் அளவுக்கு ஒரு ரேஷியோல Testosterone இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பா நீங்க பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தோராயமான கணக்கெடுப்பா இருந்தாலும் ஈஸியா நம்மளால நம்ம ஃபிங்கர்ஸை வச்சே பார்த்துக்க முடியுமா. உங்க ஸ்கூல்ல படிக்கிறவங்களோ இல்ல உங்க காலேஜ்ல உங்க கூட படிக்கிறவங்களோ மேக்ஸ்ல அதிகமா ஸ்கோர் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய விரல் கண்டிப்பா உங்க விரலை விட பெருசா தான் இருக்கும். இன்கேஸ் நீங்க மேக்ஸ்ல ஃபெயில் ஆயிருந்தீங்கன்னா. ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் ஃபிங்கர்ஸ் ரொம்ப பெருசா இருக்கோ அவங்கெல்லாம் மேத்தமெட்டிக்ஸ்ல புலியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபிங்கர்ஸ் எல்லாம் அசைது இல்லையா, இது சாதாரண வேலையே கிடையாது. இருபத்தொன்பது மைனர் அண்ட் மேஜர் போன் இதுல ஜாயின் ஆகணும். இது மட்டும் இல்லாம நூத்தி இருபத்தி மூணு லிகமெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த ஸ்ட்ரக்சரை உருவாக்குனதுனால மட்டுமே தான் ஃபிங்கர்ஸை நம்மளால ஈஸியா அசைக்க முடியுதான். நம்ம காலில் இருக்கிற நகத்தை விட நம்ம கையில இருக்கக்கூடிய விரல்களுடைய நகம் தான் ரொம்ப ஃபாஸ்டா வளரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா நம்மளுடைய மிடில் ஃபிங்கர் இருக்கு இல்லையா, இதோடைய நகம் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா வளரும். அண்ட் அதே மாதிரி நம்மளுடைய சின்ன விரல் இருக்கு இல்லையா, அந்த விரல்ல இருக்கக்கூடிய நகம் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவா வளரும்னு சொல்றாங்க. இத்தனை விரல் இருந்தாலும் கரெக்டா இந்த ஒரு ரிங் ஃபிங்கர்ல மட்டும்தான் மோதிரத்தை போட சொல்லுவாங்க. ஏன்னா இதுதான் வெயின் ஆஃப் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஒரு ஃபிங்கருக்கு பேரு. ரீசன் என்ன, இதுல இருக்கக்கூடிய ஒரு வெயின் டைரக்டா நம்மளுடைய ஹார்ட்ல போய் டச் ஆகுதான். அப்போ நீங்க இதுல மோதிரம் போட்டீங்கன்னா இதயத்திலே போட்ட மாதிரி கணக்கு. அதனால தான் கல்யாணத்தப்பெல்லாம் இதுல மோதிரம் போட சொல்றாங்க. எனிவேஸ், இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை ஃபிங்கர்ஸை பத்தி தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.